அன்பான நண்பர்களே வணக்கம். நாம் கேட்டுக்கொண்டிருப்பது திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் முதல் சக்தி எனும் நாவல் முடிவு பகுதி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். இனி கதைக்குள். என்னம்மா சொல்றார் மாப்பிள? எனக்கு ஒன்றும் புரியலப்பா. பாத்தீங்களா, ஆஸ்பத்திரியே மாஞ்சு போயிடுச்சு. பத்திரிகைக்கெல்லாம் தகவல் போக போகுது. எல்லோரும் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்க போறாங்க. மஞ்சுளாவின் கருத்துக்கு பதிலாக அங்கே சிதம்பரமும் தலையை நுழைத்தான். திருமலைசாமி ஒரு மகா புருஷர், காலத்தை ஜெயிச்சவர். இல்லேனா என் காயங்கள் தான் குணமாகி இருக்குமா? இல்ல இந்த பாப்பாவுக்கு தான் கால் திரும்ப வந்திருக்குமா என்று அவருக்காக கை கூப்பினான். சீஃப் டாக்டர் வந்திருந்தார். மற்ற டாக்டர்களும் அந்த அறையில் கூடியிருந்தனர். பாண்டியனும் சிதம்பரமும் கூட அந்த அறைக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். குழந்தை பானுவை சுமந்தபடி சபேசன் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அது அப்போது பூத்த பூ போல எல்லோரையும் பார்த்தபடி சிரித்து கொண்டிருந்தது. டாக்டர்கள் பார்வை அந்த குழந்தை மேல்தான் இருந்தது. சீஃப் டாக்டர் செருமலோடு பேச்சை ஆரம்பித்தார். டியர் டாக்டர்ஸ், ஒரு மிராக்கிளான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக நாம இப்ப இங்க கூடியிருக்கோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இப்படி ஒரு அதிசயத்தை பார்த்ததே கிடையாது. பொதுவுல எனக்கு பெரிய ஆன்மீக பற்றுதலோ நம்பிக்கைகளோ பெருசா கிடையாது. பக்திக்கும் பயத்துக்கும் நான் வித்தியாசமே பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட நானே இன்னைக்கு ஆட்டம் கண்டு போயிருக்கேன். இரத்த சகதியா நான் பார்த்த குழந்தை எப்படி இவ்வளவு சீக்கிரம் குணமானா? இயேசுநாதர் தொட்ட மாத்திரத்துல தொழுநோய் உள்ள ஒருவர் குணமானதா கதையில படிச்சிருக்கேன். இங்கேயே சீரடி சாய்பாபா தன் வயிற்று குடலை வாய் வழியாக வெளியே எடுத்து தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்து பின் திரும்ப விழுங்கி வயிற்றை தன் முழு கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாகவும் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய கதைகளை அடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு நடந்திருக்கிறது கதை இல்லை, நிஜம். இது எப்படி சாத்தியம்? இது சாத்தியம்னா உயிருக்கு போராடி பல மகான்களையும் உன்னதமான தலைவர்களையும் நாம் தக்க வச்சுக்கலாமே. மூச்சு விடாமல் பேசினார் சீஃப். எக்ஸ்கியூஸ் மீ சார், இடைவெட்டினார் ஒருவர். எஸ், இங்க எந்த மிராக்களும் நடந்துட்டதா நான் நினைக்கலை. உண்மையில இவங்களுக்கு ஒரே போல இரண்டு குழந்தைகள் இருக்கணும். இது அடிபடாத குழந்தையா இருக்கலாம். அடிப்பட்ட குழந்தைய இவங்க மறைச்சிருக்கலாம். டாக்டரின் இந்த அவநம்பிக்கையான கருத்துக்கு எரிச்சலுடன் எழுந்தாள் மஞ்சுளா. வாய மூடுங்க, எனக்கு ஒரே ஒரு பெண்தான். நானும் உங்களை போலதான் ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக இருக்கேன். உங்களால நம்ப முடியலைனா நம்ப முடியலைன்னு மட்டும் சொல்லுங்க, கண்டதை சொல்லாதீங்க.
பதட்டப்படாமலும் கோபப்படாமலும் பேசுங்க. உண்மைய புரிஞ்சுக்கத்தான் இங்க கூடியிருக்கோம். மீண்டும் குறுக்கிட்ட சீஃப் டாக்டர் பாண்டியனையும் சிதம்பரத்தையும் பார்த்தார். சிதம்பரம் எழுந்தான். டாக்டர், நான் சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாமா? தாராளமா. உங்களுக்கு எப்படி காயங்கள் வேகமா குணமானதுன்னு நாங்க தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கோம். ஏதாவது ரொம்ப விசேஷ மூலிகையால அந்த பெரியவர் இதை சாதிச்சாரா? இல்ல, நீங்க தந்த மருந்துதான். மற்றபடி குணமாக எவ்வளவு காலம் தேவையோ அவ்வளவு காலத்தை நான் ரொம்ப வேகமா கடந்தேன். அதனாலதான் குணமானேன். இதுல எந்த மாயமும் மந்திரமும் இல்லை. எப்படி எப்படி? இன்னைக்கு என்ன தேதி? ஏப்ரல் மூணாம் தேதி. நான் ஜூலை மூணாம் தேதி வரை பயணம் செய்துட்டு திரும்பி ஏப்ரல் மூணுக்கே வந்துட்டேன். இதுதான் நடந்தது. அதனாலதான் என் புண் ஆறினது. சிதம்பரத்தின் பேச்சை கேட்டு எல்லோரும் கொல்லென்று சிரித்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு குசு குசுக்கவும் செய்தார்கள். சைலன்ஸ்! டாக்டர் மீண்டும் அனைவரையும் அமைதிப்படுத்திவிட்டு சிதம்பரத்தை கூர்மையாக பார்த்தபடி கேட்க ஆரம்பித்தார். மிஸ்டர் சிதம்பரம், ஜூலை மூணாம் தேதி வரை பயணம் செய்ததா சொன்னீங்களே, எதுல பயணம் செய்தீங்க? அது எனக்கு தெரியாது. ஆனா அப்படித்தான் அந்த திருமலைசாமி சொன்னார். அவர் சொன்னா நீங்க நம்பிட்டீங்களா? நம்பாம குணமாயிருக்கே. இதுக்கு வேற காரணம் கூட இருக்கலாம் இல்லையா? இல்லை. ஒரு நாளைய உலகத்தோடு பூமி சுத்துற வேகத்தை விட பல மடங்கு வேகமா நாம சுத்தும் போது நாம பல நாட்களை தாண்டுறோம்ங்கிறது விஞ்ஞானப்படி சரிதானே? சரி, அந்த வேகத்தை புவி ஈர்ப்பு விசைக்கு உட்பட்ட இந்த பூமியில இருந்துகிட்டு எப்படி பெற முடியும்? ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல ஒரு ரயில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள இருக்கிற நீங்க எப்படி அதை விட கூடுதலா ஓட முடியும்? அப்படி ஓடினா ரயிலை விட்டு வெளியே போயிடுவீங்களே. அதுபோல பூமியோட வேகத்தை விட கூடுதலான வேகத்துல பயணம் செய்திருந்தா நீங்க பூமிக்கு வெளியில தானே அதை செய்திருக்க முடியும். ஆமாம், முதல்ல பூமிக்கு வெளியில போய் பிறகு பயணம் செய்தோம். பூமிக்கு வெளியில போனா எப்படி சுவாசிச்சீங்க? உயிரோடு இருந்திருக்க முடியாதே. டாக்டரின் மடக்கல் சிதம்பரத்தை திணற செய்தது. முழித்தான். கமான், பதில் சொல்லுங்க. தெரியல டாக்டர், ஆனா அவர் அப்படித்தான் சொன்னார். அவர் சொன்னா நம்பிடுறதா? அப்ப இது எப்படி நடந்திருக்கும்? இதுக்கு பதிலை அந்த திருமலை சாமி தான் சொல்லணும். அவரால தான் சொல்ல முடியும். மிஸ்டர் பாண்டியன், கொஞ்சம் அவரை கூப்பிடுறீங்களா? டாக்டர் பாண்டியனை உசுப்ப நடுவில் சபேசன் எழுந்து பதில் சொன்னார். டாக்டர் சார், ஏதோ ஒரு வகையில நல்லது நடந்திருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படாம ஆயிரம் கேள்வி கேட்குறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா? அப்ப கண்ணை மூடிக்கிட்டு நடக்கிறது எல்லாம் நம்புறதுன்னு உங்க அபிப்பிராயமா? அப்படி சொல்லல. பொதுவுல இந்த மாதிரி விஷயத்த எல்லாம் தூர நின்னு எடை போட்டு முடிச்சுக்க புரிஞ்சுக்க முடியாது. கிணத்தோட ஆழம் தெரியணும்னா அதுல இறங்கணும். அப்படித்தான் இதுவும்.
What you say? நீங்க பேசுறது புரியல. எங்களை விடுங்க, நாங்க கிளம்புறோம். உங்களுக்கு ரொம்ப அவசியம்னா அந்த திருமலை சாமியை திருப்பதிக்கு போய் சந்திச்சு விசாரிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அவர்தானே இவ்வளவுக்கும் ஹீரோ. அதைத்தான் சொல்றேன், தயவு செய்து அவரை எங்களுக்கு அறிமுகமாவது பண்ணி வச்சுட்டு போங்க. டாக்டர் சார், நான் அவரை மனசார எப்ப நினைச்சாலும் அவர் வருவார். நீ நினைச்சா போதும், நான் உன் எதிரில் இருப்பேன்னு சொல்லுவார். இப்பவும் அப்படி நினைக்கிறேன். அவர் வந்தா உங்க அதிர்ஷ்டம், இல்லைன்னா என்னை குறை சொல்லாதீங்க. பாண்டியனே டாக்டரை ஒரு மாதிரி சமாளித்து விட்டு கண்களை மூடிக்கொண்டு திருமலை சாமியை நினைத்தான். சாமி வாங்க சாமி, இங்க உங்களை பார்க்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ கேட்குறாங்க. எல்லாம் நேத்து வரை நான் கேட்டுக்கிட்டு இருந்ததுதான். வாங்க, வந்து பதில் சொல்லுங்க, வாங்க வாங்க. பாண்டியனின் பிரார்த்தனை வீண் போகவில்லை. திருமலைசாமி தலை அங்கே தெரிந்தது. அந்த அரைக்கதவு முன்னால் வந்து நின்றவராக எல்லோரையும் பார்த்தார். சாமி வந்துட்டீங்களா? பாண்டியன் எழுந்து நின்று கூவினான். அவரும் சிரித்தபடி முன்னால் வந்தார். மார்பெல்லாம் ஒரே இரத்த சகதி, யாரோ துப்பாக்கியால் சுட்டது போல இருந்தது. சாமி என்ன இது ரத்தம்? இதுவா, வர்ற வழியில ஒருத்தன் துப்பாக்கியால என்ன சுட்டுட்டான். ஐயோ, துப்பாக்கி குண்டு பட்டு இருக்கு, இப்படி சாதாரணமா நிக்கிறீங்களே, வலிக்கலை? பாண்டியன் பதற திருமலைசாமி சிரித்தபடி தோளில் மடிந்து கிடந்த போர்வை ஒன்றை விரித்து குளிருக்கு போர்த்தி கொள்வது போல போர்த்தி கொண்டார். டாக்டர்கள் வைத்த விழியை எடுக்கவில்லை. சீப் டாக்டர் அவரை நெருங்கி வந்து நின்றபடி கூர்ந்து கவனிக்க, என்ன பாக்குறீங்க என்றபடியே போர்வையை விலக்க இப்போது துப்புரவாய் ரத்தம் இல்லை, வழக்கமான பழைய மார்பு. எல்லோருக்கும் திக்கென்றது. எப்படி என் மேஜிக்? உடனேயே அவரிடம் ஒரு மாதிரி தலையாட்டலோடு கேள்வி. மேஜிக்கா? ஆமா, இது மேஜிக் தான். என்னை கட்டி பெட்டிக்குள்ளே போட்டு கடல்ல போடுங்க, அப்பவும் நான் வெளியே வந்துடுவேன். இதோ இந்த நபரை கத்தியால இரண்டா வெட்டி காட்டவா? திருமலைசாமி ஒரு டாக்டரை காட்டி கேட்க டாக்டர் பதறி போனார். நோ, ஏ கிழவா, என்கிட்ட விளையாடாதே, இப்பதான் எல்லாம் தெரியுது, அவ்வளவு மேஜிக். ஸ்டேஜில் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு இப்படி ஆஸ்பத்திரியில பண்ணி எங்களையெல்லாம் குழப்பற? இது இன்னொரு டாக்டர். டாக்டர், இவர் பெரிய மெஜிஷியனாகவே இருக்கட்டும், இந்த குழந்தை காலை எப்படி மாற்றினார்? இதுவும் கண்கட்டா? இந்த குழந்தைக்கு கால் அப்படியே தான் இருக்கா? மிக சரியாக ஒரு டாக்டர் மடக்கலாக கேட்க, மஞ்சுளாவின் தோளில் சாய்ந்திருந்த குழந்தை திடீரென்று அலற எல்லோர் பார்வையும் அந்த பக்கம் திரும்பியது. என்ன ஒரு கொடுமை! பானுவின் கால்களில் பழையபடி சதை பிசகு, இரத்த வாரி மருந்து கட்டு. மஞ்சுளாவிற்கு மயக்கமே வந்துவிட்டது. சிதம்பரமும் தலையில கட்டுடன் காயங்களுடன் பழையபடி தெரிந்தான். என்னடா இது கொடுமை, பெரிய ஜீபூம்பாவா இருக்கான் இந்த ஆளு என்று ஒரு டாக்டர் புலம்ப, அப்ப நான் வரேன், நல்லா பாத்துக்கோங்க, உங்க எதிரில தான் இந்த திரை சீலை பின்னால போய் ஒளிய போறேன் போறேன் போறேன்.
திருமலைசாமி போய் திரைசீலை பின்னால ஒளிந்தார். அதன் பின் திரைசீலையை விலக்கிவிட்டு பார்த்தால் அவரை காணவில்லை. எல்லோருக்கும் பக்கென்றாலும் உலகம் முழுக்க இப்படி மேஜிக் சாகசங்கள் புரிபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். லண்டனில் ஒருவர் ஐஃபில் டவரை மறைத்து காட்டப் போவதாக சவால் விட்டிருக்கிறார். இன்னொருவர் எகிப்திய பிரமிடையே மறைத்து அதை வேறு இடத்தில் வைக்கப் போவதாக சொல்லி அதற்கான நாளையும் குறித்து விட்டார். இன்டர்நெட்டுக்குள் நுழைந்தால் இது போல தகவல்கள் ஆயிரம் ஆயிரம். எப்படியோ மனதை பிடித்து ஆட்டிய ஒரு மெய்ஞான மர்மம். அதெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லாம் மேஜிக் தான், கண்கட்டுதான், விஞ்ஞானம்தான் எல்லாம் என்று முடிந்துவிட்டது. குழந்தையின் கால் போய் வந்தது பற்றி யாரும் கவலைப்படவில்லை. மாயம் என்று ஒன்றோ தெய்வீகம் என்று ஒன்றோ இருக்க முடியாது என்கின்ற நினைப்பே பெரிய ஒன்றாக எல்லார் மனதிலும் பாரம் இறங்கியது போல் இருந்தது. பாண்டியனும் விக்கித்து விட்டான். அப்படியானால் திருமலைசாமி ஒரு மேஜிக் நிபுணர்தானா? திருப்பதியில் இருந்து அவர் தன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாரா? அவனுக்குள் கேள்விகள் சுழன்றன. இருக்க முடியாது என்றது புத்தி. அடே, அவர் மெஜிஷியன் என்றால் நீ நினைத்த மாத்திரத்தில் அவரால் எப்படி வர முடிந்தது? அவரிடமே கேள் என்றது மனசு. சாமி! ஆஸ்பத்திரியை விட்டு வெளியில் ஓடி வந்து அசோகமர நிழலில் நின்றவனாய் அவரை தியானித்தான். இந்த முறை அவர் வருவதில்தான் இருக்கிறது அவர் யார் என்பது. என்ன பாண்டியா? அவரும் வந்தார். என்ன சாமி இது? என்ன கூத்து இது? அலறினான் பாண்டியன். நான் என்னப்பா பண்ணுவேன்? உன்னதமான தெய்வீக ரகசியம் அனிமா. ஒரு வகையில அதுவும் விஞ்ஞானம்தான். காற்றுல கலந்திருக்கிற பஞ்சபூத சக்திகளை கூட்டி பிசைஞ்சா எது தேவையோ அது கிடைக்கும். ஒரு சின்ன விதை இதைத்தானே செய்து மரத்தை உண்டாக்குகிறது. நான் கைகால்களை உண்டாக்க முடியாதா? இதோ பாருங்க சாமி, நானா சந்தேகப்பட்டேன்? சந்தேகப்பட்டவங்க அவங்க. அவங்க கிட்ட இது நீங்க சொல்ல வேண்டியது தானே. அவங்களுக்கு சொன்னா புரியாது பாண்டியா. எனக்கும் தான் புரியல. ஆனா நீ நம்ப தயாராயிட்ட, அது போதுமே. அதோட உனக்கும் எனக்கும் ஒரு பந்தம் ஜென்ம ஜென்மமாய் இருக்கு. அதான் உன்கிட்ட நான் அனிமா விளையாட்டு விளையாடினேன். என்ன பண்ணி என்ன? என் குழந்தை கால் திரும்ப பழையபடி ஆயிடுச்சே. கவலைப்படாதே, நீயே அதை சரி செய்யலாம். நானா? எப்படி சாமி? என் கூடவா வந்து அந்த வித்தையை பழகிக்கோ. அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சாமி? எவ்வளவு நாளா என்ன? இதைத்தான் நாம வேகமா கடந்துடுவோமே. ஆமா ஆமா, சிதம்பரமும் சொன்னார். அது எப்படி சாமி? கேட்டுக்கிட்டே இருக்காதே, வா கத்துக்கோ. ஆனா யாருக்கும் இதை சொல்லித்தராதே. நல்லது, நாலு பேருக்கு தெரிஞ்சாதானே சாமி நல்லது. இது நல்லதுன்னு உனக்கு யார் சொன்னது? திருமலைசாமி சித்தர் சிரித்தார். அப்படியே நடந்தார். பாண்டியனும் பின்தொடர்ந்தான்.
பார்க்கிறவர்களுக்கு ஒரு பைத்தியக்காரனை இன்னொரு பைத்தியக்காரன் தொடர்கிற மாதிரி இருந்தது. அவர்களுக்கெல்லாம் தெரியாது பைத்தியம் என்பது முக்திக்கு முந்தைய நிலை என்பது. அது சரி, திருமலைசாமி யார்? பைத்தியமா, சித்தரா, இல்லை நிஜமாலும் அனிமா கற்றவரா? உண்மையில் யார்? இல்லை மேஜிக் விளையாட்டுக்காரரா? எது நிஜம்? கேள்விகள் தொடர்கிறது. புரிந்தவர்களுக்கு புரியும். நன்றி. இரண்டாம் சக்தியுடன் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.